ஸோ வணக்கம், good evening and I hope உங்களுக்கு வந்து இந்த வியூ வந்து விசிபிளாக இருக்குன்னு நினைக்கிறேன். அண்ட் ஓகே, இப்போ ஓரளவு விசிபிளாக இருக்கும். ஸோ ஃபுல்லாக லீவு எல்லாம் வந்து கிறிஸ்மஸ் லீவு அது இதுன்னு சொல்லிட்டு சரியான ஒரு லீவ் வெர்ஷனில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளோ லீவ் இருந்தாலும் என்ன காரணம் இருந்தாலும் தொடர்ந்து வந்து படிங்க. நீங்கள் வந்து ஒரு நாள் கிறிஸ்மஸ் லீவ் எடுத்தீங்கன்னா மறுபடியும் அந்த பழைய ஃபார்முக்கு வரத்துக்கு it will take so much of time. நீங்கள் மறுபடியும் வந்து அந்த ஃபார்முக்கு வரதுங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. அதனால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து கண்டினியூட்டி, ஒரு மணி நேரம் 2 மணி நேரமாவது அந்த டெய்லி படிக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை கண்டினியூவாக பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வந்து ரெகுலராக படிக்க பாருங்கள். ஒரு 2 நாள் இல்லை வந்து ஒரு 3 நாள். இப்போ வேறு கிறிஸ்மஸ் முடித்த உடனே நியூ இயர், நியூ இயர் முடித்த உடனே ஹாப்பி பொங்கல், இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். அப்புறம் லவ்வர்ஸ் டேம்பாங்க, அப்புறம் உமன்ஸ் டேம்பாங்க, அப்புறம் ஏப்ரல் ஃபுல் தான், அவ்வளோதான். எக்ஸாம் வந்துடும், அந்த 6 மாதமும் போயிடும். அதனால் அந்த மாதிரி டைம் நிறைய இருக்குங்கிற ஒரு இதுக்குள்ளே போயிட்டு ஜாலியாக டைம் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. டைம் கம்மியாக தான் இருக்குது, ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. நீங்கள் வந்து இன்றைக்கி எக்ஸாம் வச்சா நான் வந்து பாஸ் ஆயிடுவேன் அப்படிங்கிற ஆஸ்பிரண்ட்டாக இருந்தீங்கன்னா மேபி உங்களுக்கு டைம் இருக்குது. இல்லைனா இன்னும் படிக்கிறதுக்கு நிறைய இருக்குது, ரிவைஸ் பண்ணுறதுக்கு நிறைய இருக்குது. எத்தனை முறை படித்தா கூட பல முறை நம்ம வந்து கிளாஸ் எடுத்திருப்போம், பல முறை வந்து நம்ம படிச்சிருப்போம், எக்ஸாமுக்கு நான் படித்தது அது மாதிரிலாம் இருக்கும். அப்புறம் மறுபடியும் ஒரு கொஸ்டின் பேப்பர் எடுத்து டெஸ்ட் போட்டு பார்த்தா மறந்து போயிடுது. இப்போ நான் பர்சனலாக என்னோடய இதில் இப்போ நான் நடத்தியிருக்கேன், சொல்லி கொடுத்துருக்கேன், நானே படிச்சிருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன். மறுபடியும் எடுத்து டெஸ்ட் போடலாம் அப்படின்னு ஒரு கொஸ்டின் எடுத்து படித்து பார்த்தா ஞாபகம் வர மாட்டேங்குது. ரீகால் பண்ண வேண்டியதாக இருக்குது, ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. கொஞ்சம் அந்த ரிவிஷனை மிஸ் பண்ணால் கூட போச்சு. ஸோ அந்த தப்பை பண்ணிடாதீங்க. இப்போ நீங்கள் ஒரு 3 நாள் இப்போ 25ஆம் தேதியிலேருந்து ஆரம்பித்து அப்படியே நியூ இயர் வரைக்கும் ஃபுல்லாக லீவுன்னு சொல்லி இது பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் அதே ஒரு இதை கம்பேக் கொடுத்து மறுபடியும் அந்த ஃபார்முக்கு படிக்க வரத்துக்கு இன்னும் 4 நாள் ஆகிப்போயிடும். அப்போ எண்ட் ஆஃப் the டே பார்க்கும்போது 10 நாள் 15 நாள் போச்சு. இப்போ நீங்கள் ஒரு 2 மணி நேரம் படிக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரீக்கில் இருக்கீங்கன்னா மறுபடியும் அதை 4 மணி நேரமாக ஆக்கலை அப்படின்னா கூட பரவாயில்ல. ஆனால் மறுபடியும் அதை 1 மணி நேரமாக அரை மணி நேரமாக பின்னுக்கு போயிடக்கூடாது. நம்ம பொருளாதாரத்தில் படிப்போம், சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் அப்படின்னு, நிலையான வளர்ச்சி, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முன்னுக்கு போகிறது கூட ரெண்டாவது, பின்னுக்கு வந்துடக்கூடாது. அந்த இது இல்லாமல் பிளான் பண்ணி படிங்க, கவனமாக படிங்க. இப்போது ஹவுஸ் ஒய்ஃபெல்லாம் இருந்தீங்கன்னா இப்போல்லாம் வந்து எல்லாம் ஸ்கூலெல்லாம் லீவு, இங்கேயே ஒரே ஃபுல்லாக எல்லா குழந்தைங்க அது இதுன்ட்டு நிறைய எல்லாம் டீம் ஆகிடுவாங்க. டைமுங்கிறது ரொம்ப ரொம்ப கடினமாக இருக்கும், புரியுது. ஆனால் கூட அதுக்கு நடுவுலையும் எங்கேயாச்சும் 1 மணி நேரத்தை பிடிச்சிடணும்.
இத்தனை காரணத்தினால நான் தோற்று போயிட்டேன், அந்த கதை நல்லா இருக்காது. இத்தனை காரணம் இருந்தும் நான் ஜெயிச்சிட்டேன், அந்த கதை தான் நல்லாயிருக்கும். அதனால கவனமாக படிங்க, ரொம்ப கவனமாக இருங்க. நம்ம வந்து எக்ஸாமை கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா, இப்போ பாருங்கள், பெண்ணுக்கு வந்து விளைஞ்சி நிற்கிற நெல் வந்து திடீர்னு வானத்திலேருந்து குதிக்கிறது இல்லை. அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து உரம் போட்டு உழவு பண்ணி அதற்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டே பை டே ஒரு நாள் அந்த ரிசல்ட் வரும். அறுவடை ஒரு நாள் இருக்குது, ஆனால் அதற்கு முன்னாடி உழைப்பு பல நாட்கள் இருக்குது. அதுதான் எல்லா ஃபீல்டுலேயும். திடீர்னு ஒரு நாள் ஒரு நைட்டு வந்து இல்லை, TNPSC மோஸ்ட்டாக முன்னாடி எல்லாம் நைட்டில் ரிசல்ட் விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு நாள் அந்த பர்டிகுலர் டேக்கு அப்புறம் எல்லாமே மாறி போயிடும். பாஸ் ஆயிடுவீங்க, நீங்களாக உழைச்சி வாங்கின வேலையாக போயிடும். அது ஒரு சரியான மரியாதையாக இருக்கும். அது வேறு மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இப்போ வேறு யாராவது வந்து நமக்கு ஒரு வேலையை கொடுக்குறாங்க அப்படின்னா அது ஒரு ஃபீல், நம்மளாக அச்சீவ் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் இருக்காது. நீங்களாக ஜெயிச்சு வாங்கும்போது அது செம்ம கெத்தாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு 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 படிநிலைக்கு லைஃப் மாறி போயிடும். ஆனால் அந்த நாள் வரணும்னா அதுக்கு முன்னாடி பல நாட்கள் உழைப்பு இருக்கணும். அதுலேயும் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் டைமு, லீவு டைமு கிடைக்க மாட்டேங்குது. அந்த மாதிரியான டைமில் கூட நம்ம வந்து படித்தோம் அப்படிங்கிற மாதிரி அந்த டிசிப்ளின். நீங்கள் ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் படிக்கிறவங்கள விட டெய்லி கரெக்டாக 2 மணி நேரம் 3 மணி நேரம் அந்த ரொட்டீனை க்ரியேட் பண்ணுறது வெரி வெரி டஃப். என்னோடய ஒப்பீனியனில் அதான் நான் சொல்லுவேன். நான் நிறைய எக்ஸாம்பிள் சொல்ல, இப்போ நம்ம டெலிகிராமில் டெய்லி வந்து ஒரு 50 கேள்வி டெஸ்ட் கொடுக்குறோம். அந்த வியூவில் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 பேர் இருப்பாங்க. ஆனால் அந்த டெஸ்ட்டை போட்டு பார்த்ததில் பார்த்தீங்கன்னா 500 கூட இருக்கும். அப்படியே 50% கட்டு. அப்போ அதை வந்து நீங்கள் ஒரு 100 நாளைக்கு பார்த்தீங்கன்னா 100 நாளில் பார்க்கும்போது அந்த 500 100 பேர் தான் ப்ராப்பராக அந்த வேலையை செஞ்சுருப்பாங்க. இப்போ 10,000 கேள்வி 100 பேர், அந்த 10% வந்து பாஸ் ஆகிற க்ரௌடு. 10 லட்சம் பேர்னு எடுத்துட்டாலும் அந்த 10%, 1000 பேர்னு எடுத்துட்டாலும் 10%, 100 பேர்னு எடுத்துட்டாலும் அந்த 10 பேர். இங்கே பெரிய திறமசாலிகளா இல்லையா அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் இங்கே வந்து அந்த கன்சிஸ்டன்சியை கொடுக்குற நபர்கள் நிச்சயமாக பாஸ் ஆயிடுறாங்க. ஸோ அதுதான் இங்கே ஷார்ட்கட். அதுதான் வந்து இங்கே வந்து it is the key to success. So நீங்கள் திறமசாலியாக இருந்தால் வாழ்த்துக்கள், நல்ல விஷயம், சீக்கிரம் வந்து அதை யூஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. இல்லைனா என்னை மாதிரி ஒரு ஆவரேஜாக படிக்கக்கூடிய ஆளாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரே ஒரு கீ தான். அது என்னென்னா ரொட்டீன். தினம் கரெக்டாக 2 மணி நேரம் 1 மணி நேரம் அந்த டெலிகிராமில் ஒரு 50 கேள்வி படிக்கிறீங்க. நீங்கள் if in case நம்ம கோர்ஸில் இருந்தீங்கன்னா அதுக்கான அந்த டெய்லி கிளாஸ் என்ன, டெஸ்ட் என்ன, அதை படிக்கிறீங்க. இல்லைனா என்ன ஒன்றும் இல்லை, ஸ்கூல் புக்கு சிலபஸ்ஸு அதை வச்சுக்கிறீங்க. அந்த ஸ்கூல் புக் சிலபஸை வந்து மேப் பண்ணி படிச்சுட்டு வந்துடுறீங்க. ஸ்கூல் புக் தான் படிக்கிறோம், ஆனால் வந்து சிலபஸில் இருக்கிறது படிக்கணும். ஸ்கூல் புக்கு படிக்கிறேன்னு சொல்லி சயின்ஸு 6 to 12 படிச்சிங்கன்னா 2 கேள்வி தான் வரும். அந்த தப்பு பண்ணிடக்கூடாது. ஸோ அப்போ சிலபஸில் இருக்கிறத ஸ்கூல் புக் அந்த மாதிரி மேப் பண்ணி படிச்சுக்கோங்க. இந்த அவுட் சோர்ஸ் புக்கு இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டினாக இருக்குது. நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நான் வந்து அது விரைவில் வந்து ஒரு வீடியோவில் வந்து நம்ம பேசுவோம். இப்போதைக்கு என்னோடய ஒப்பீனியன் வந்து ஸ்கூல் புக்கை படிங்க. எப்போவும் எல்லாருக்கும் தெரிஞ்ச கா வெங்கடேசன் ஐயா அவருடைய புத்தகம், அதை வந்து படிங்க. அதுக்கப்புறம் இன்னும் நிறைய இருக்குது. இப்போது ஒரு ட்ரெண்டில் நிறைய புத்தகங்கள் இப்போ எமர்ஜ் ஆகிருக்கு. அவர் திரு பா சிவா அவர்களுடைய புத்தகம் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. அவர் வந்து போத் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் படிங்க, நம்ம பேசுவோம். அண்ட் டடா.